ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் எப்படி meen varuval செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளான பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான கடைகளில் கிடைக்கிற மாதிரியான meen varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிம்பிள் ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களோட மசாலா கொஞ்சம் கூட உதிராது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் நம்ம கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் சேர்க்குறதால தான் நம்மளோட மசாலா பிரியாமல் இருக்கும். கண்டிப்பாக 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப. ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா எலுமிச்சை சாறை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்க அளவுக்கு அரை எலுமிச்சை போதும். இது கூட உங்ககிட்ட இருந்தால் இந்த மாதிரி fish fry மசாலா எந்த பிராண்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, போதும். உங்ககிட்ட இருந்தால் இந்த மசாலா 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு. இது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி ஆயிருக்கு பாருங்கள். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு தயாராகியாச்சு. இன்றைக்கி நான் முழு மீனை தான் பொரிக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா துண்டு மீன்கள்லையும் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி முழு மீன் நம்ம செய்யலை இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உள்ள மசாலா சார்ந்து நல்லா வெந்து வரும். நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கீரல் விட்டுக்கோங்க. இப்போது இந்த மசாலாவை எடுத்து இந்த மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உள்ள மசாலா இறங்கும். இல்லைன்னா மேலே மட்டும் மசாலா இருந்து உள்ளே நம்மளுக்கு இறங்காமல் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால தான் இப்போது நம்ம வச்சுருக்க மசாலாவை எல்லா மீன்கள்லையும் தடவி எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் சிம்பிளான மெத்தட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கூட மசாலா பிரியாது. இதை நீங்கள் எண்ணெயில் தவா ஃப்ரையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 65 மாதிரி எண்ணெயில் பொரிச்சும் எடுக்கலாம். நீங்கள் எந்த மெத்தடில் செஞ்சாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்மளுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் இருக்கும்.
தாராளமாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை ஊறணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அடுத்து நம்ம தோசை தவாவில் பொரிச்சு எடுத்துக்கலாம். சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்க்கையில் நம்மளுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அது இன்னும் சுவையாக இருக்கும். இப்போது எல்லா மீன்களையும் சேர்த்துக்க வேண்டியதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்செடுக்கணும். நம்ம எப்போதுமே மீன் சேர்த்தோன்னே உடனே நம்ம கிளறிடக்கூடாது, நம்மளுக்கு மசாலா பிரிஞ்சிரும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் விட்டு வேக விடணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் அளவு வேக விடுங்க. அவ்வளோதான். இப்போது நல்லா அடுத்த சைடு திருப்பி வேக விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் நம்மளுக்கு நல்லா உள்ளே வெந்து கிடைக்கும். இப்போது அடுத்த பக்கெட்டை இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா கிறிஸ்பி ஆயிரும். சுவையான meen varuval நம்மளுக்கு தயாராகியாச்சு. ஹோட்டலில் கடைகளில் கிடைக்கிற மாதிரியான சுவை, அட்டகாசமான சுவையில் இருக்கும். நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை என்னமா மீன்களை துண்டு போட்டு நம்ம பொரித்தாலும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். சுவையான meen varuval தயாராயாச்சு. இதை நம்ம பிளேட்க்கு மாற்றிட வேண்டியதான். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். கொஞ்சமாக லெமன், அதே மாதிரி வெங்காயம் பொடிசாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம எப்போதுமே இந்த மாதிரி meen varuval சாப்பிடையில கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் meen varuval கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.